Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டோம். ஸோ இங்கே வந்த உடனே ஒரே குளிர் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூன் வந்தோம், ஃபுல் ஃபேன்லாம் ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம குளிராக இருக்குது. அதனால் நைட்டுக்கும் ஃபேன் வந்து ஆன் பண்ணுற மாதிரி ஐடியாலாம் இல்லை. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நைட் டின்னர் என்ன சாப்பிட போகிறோன்னா வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நெய்பர் ஆண்டி வந்து மீன் குழம்பு கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த பாத்திரத்தில் தான் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக சூடாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட். அண்ட் இங்கே தண்ணி, இங்கே வந்து நேபாளி ரொட்டி சாப்பிட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிசர்வ் இட்லி சாப்பிட்டான் பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு ரொட்டி கூட செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பாடு செய்யல ஃப்ரெண்ட்ஸ், மத்தியானம் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டோம். இப்போ நைட்டு வந்து சப்பாத்தி மட்டும் செஞ்சு, ரொட்டி, சப்பாத்தி கிடையாது ரொட்டி. ஏன்னா நாங்கள் வந்து எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் ரொட்டின்னு சொல்லுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் நெய் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். விருப்பம் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் எண்ணெய் நெய். நாங்கள் வந்து இப்படியே தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சேர்ந்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் வந்து ரெண்டு சப்பாத்தி சி ரெண்டு ரொட்டிக்கு மேலே சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெரிய ரொட்டி இருக்குது. இது வந்து நான் ரெண்டு தான் சாப்பிடுவேன், ரெண்டுக்கு மேலே நான் சாப்பிட்டதே இல்லை. மீன் குழம்பு அண்ட் ரொட்டி செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக செம்ம காம்பினேஷன்.
இங்கே ஆர் எல்.
ரிஷப் டேடி வந்து ஆறு ஏழு சப்பாத்தி சாப்பிடுவாராம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரெண்டு சப்பாத்தி மட்டும்தான் சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து கூப்பிட்ருக்காங்க ரிஷப் டேடியை. வண்டி என் பேரில் தான் இருக்குது, பட்டு ஆதார் கார்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்து வர சொல்லியிருக்காங்க ரிஷப் டேடியை. ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்தே ஃபோன் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு முடிஞ்சால் vlog வந்து ஷேர் பண்ணுறேன், பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு காலையில் ஒம்போதரை மணிக்கே அங்கே ரீச் ஆகிற மாதிரி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வண்டி வந்து இவர் வண்டி வந்துச்சுன்னா டக்குன்னு எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு அமுச்சு விட்ருவாங்க. அதனால் நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கே கிளம்பி பரமக்குடிக்கு போக போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.